சின்ன குழந்தைங்க, வயசானவங்க
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இங்கே வந்துடாதீங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. முக்கியமாக இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த காளி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த காளி அப்படின்ற மாதிரி தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலையும் சரி, கீழே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த காளி வந்து ரொம்ப உக்கிர காளி. எல்லா உக்கிர காளி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நம்ம வந்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் அந்த காளியை உபாசித்தால். அதனால் அது ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு மலை கூட. அதனால் அந்த ஒரு தேவியை வழிபட்டால் அனைத்து வித நன்மைகளும் சேரும் அப்படின்றதுனாலும் இந்த காளி கோயிலை காளியை கண்டிப்பாக காளி எங்கே இருந்தாலும் காளியை பார்த்து விடாமல் விடக்கூடாது. அதனால் காளியை எங்கே இருந்தாலும் பார்த்துடணும்னு தான் ஏறிட்டு இருக்கேன். ஸோ இது இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும்னு தெரியல.
Two kilometer.
நம்ம அங்கே போனதுக்கப்புறம் காளியை பார்த்தப்புறம் உங்ககிட்ட பேசுகிறேன். நமசிவாயம். இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடர்ந்த வனத்துக்குள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது காட்டு கோயில்னு சொல்லலாம். இவங்களே இங்கே வனக்கோயில் தான் போட்டிருக்காங்க. இந்த வனக்கோயில் இங்கே வந்து காளி இங்கே செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் திறந்துருக்கும் போல் இருக்கு. மற்ற நேரத்திலலாம் திறந்துருக்காது. இந்த கோயில் வந்து பார்த்தோம்னா அந்த பச்சைமலை ஈஸ்வரன் கோயிலுக்கு தொட்டா மாதிரியே இருக்கிற கோயில். ஆனால் அந்த கோயிலில் ஈஸியாக ஏறிடலாம். இந்த கோயில் வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது, ரொம்ப அதிக தூரம் ஏற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் வந்து சின்ன குழந்தைங்க வயசானவங்கெல்லாம் வருவதுங்கிறது சிரமமாக இருக்கும். இங்கே வந்து வேற எந்த டூ வீலர் பாதையும் கிடையாது, எல்லாரும் நடந்து தான் வரணும். ஸோ இந்த கோயிலுடைய சிறப்பு அப்படின்ற மாதிரியான விஷயமாக இங்கே நான் அனுபவித்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொன்னோம்னா, இங்கே வந்து நாகர்கள் எல்லாம் தனியாக பிரதிஷ்டை பண்ணி வைத்திருக்கிறார்கள். இங்கே மந்திரயுக மகாயுக தேவி, அதாவது மாயா மகாயுக மாயாதேவி, மந்திரகிரின்னு இதுக்கு பேர். அதுக்கப்புறம் இங்கே காளி அப்படின்ற மாதிரியான காளியோடைய கோயில் தான் பூட்டி இருக்கு. ஸோ இங்கே அந்த மாயாதேவி அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. இங்கே வந்து விளக்கேற்றி விட்டு போவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே எந்த ஒரு காட்டு கோயில்லையுமே இந்த மாதிரியான இடத்துல வந்தாலும் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இங்கே எல்லா இடத்துலையும் நம்ம வந்து விளக்கேற்றி வைத்து விட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு போவது, எவ்வளவு நேரம் மந்திரங்கள் சொல்ல முடியுமோ மந்திரங்கள் சொல்வது, இந்த மாதிரி அடர்ந்த வனத்திற்குள் மந்திரம் சொல்வது அப்படிங்கிறது நமக்கு எளிதாக கிடைத்து விடாது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது எல்லா இடத்துலையும் இப்போ வந்து உள்ள இரைச்சலான இடங்களுக்குள்ளே தான் நம்ம வந்து வசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான இடத்துல நம்ம வந்து மந்திரம் எந்த ஒரு மந்திரமாவது எடுத்துக்கொண்டு மிக அதிகமாக இந்த ஒரு மந்திரத்தை இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடமாக இருக்கிறது. அது நம்ம அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்.